ஓம் சக்தி தாயே, எல்லாம் சிறப்பு. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் குறைவில்லா வாழ்க்கை தேடி வரும் பணம் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் ஐந்தாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இப்ப ஒரு ஆண் ஐம்பத்தைந்து வயது, அவருடைய கைரேகையை போட்டிருக்கிறோம். அந்த கைரேகையில் திரிசூலம் காணப்படுகிறது, சதுரம், இரண்டு சூரிய ரேகை, மீன் குறி, சுக்கிர சுக்கிரனில் வளைகுறி, சுக்கிரமேட்டில் வளைகுறி இருக்கு. இப்ப சிறப்பான குறிகள், அதிர்ஷ்ட குறிகள் நிறைய இருக்கு. அவர்களுக்கு குறைவில்லாத வாழ்க்கை தேடி வரும் பணம் பலன் காணும் பகுதி ஐந்து. இப்ப இது லெஃப்ட் ஹேண்டு, இது ரைட் ஹேண்டு, இடது வலது ரெண்டு கையுமே நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அவர் கையை பார்த்தவுடன் அவர் வந்து அவர் கை வந்து நல்லா ரோசா இதழ் மாதிரி நல்லா ரொம்பவும் சகப்பு இல்லாமல் ரொம்பவும் கருப்பு இல்லாமல் நடுத்தரம் அப்படியே ரோஜா இதழ் இருக்கு இல்லையா, அது மாதிரி நல்லா தக தகன்னு நல்லா இருந்தது. கை நல்லா சிறப்பாக இருந்தது. சரிங்களா? இதுல இந்த கையில வந்து முதல்ல எடுத்தோன்னே ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லா சூப்பராக நல்லா இருந்தது. ஆயில் பலமாக இருந்தது. இதுல எல்லா ரேகையுமே சிறப்பாக இருக்கு. கை முதல்ல நம்பர் ஒன் கை, ஆயில் ரேகை ரெண்டு கையிலுமே சிறப்பு. புத்தி ரேகையும் சிறப்பு. புத்தி ரேகையும் அப்படியே ஷார்ப்பாக வந்திருக்கு. லைட்டாக கொஞ்சம் இறங்கி இருக்கு சந்திரன் பக்கம், இருந்தாலும் ஷார்ப்பாக இருக்கு. ரெண்டு கையிலையும் கோடு போட்ட மாதிரி அழகா இருக்கு. அதே மாதிரி விதி ரேகையும் நல்லா ஷார்ப்பாக இருக்கு. விதி ரேகை சந்திரமேட்டு, சந்திரமேட்டு தொடர்போடு விதி ரேகை சிறப்பாக இருக்கு. விதி ரேகையில விதி ரேகையில ஒரு இங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு மீன் குறி மாதிரி இருக்கு. இந்த விதி ரேகையில இங்க ஒரு கிளை இருக்கு. இறுதி ரேகையில திரிசூல் அமைப்பு இருக்கு. இங்கேயும் இறுதி ரேகையில திரிசூல் அமைப்பு. சூரிய ரேகையில ரெண்டு ரேகை இருக்கு. புதன் மேட்டுக்கு ரேகை இருக்கு. அதே மாதிரி இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, புதன் ரேகை ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. இப்ப கையை பார்த்தா சிறப்பா இருக்கு. குருமேட்ல சதுரம் இருக்கு, இங்கேயும் சதுரம் இருக்கு குருமேட்ல. அப்ப ஆயில் ரேகையை பார்த்தோம்னா ஆயில் பலமாக இருக்கிறது. நல்லா முதல்ல புரிஞ்சுங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். ஆயில் பலமாக இருக்கிறது குறைஞ்சது எண்பது வயசுக்கு மேல நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையை பொறுத்தவரை ரெண்டு கையிலையும். அதே மாதிரி ரெண்டு கையிலையும் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொஞ்சம் வயசு கூட டிஃபரன்ஸ் பண்ணலாம். ரெண்டு வயசுல விரோதிகளினால் வேண்டப்படாதவர்களினால் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது வாய்ப்பு. உங்க கையை பார்க்கணும், இந்த கையை பார்த்துட்டு உங்க கையை பார்க்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண் கண்டிப்பா. இப்ப இந்த இது சபாமேடு, இங்கேயும் சபாமேடு, சபாமேடுல இருந்து ரெண்டு ரேகை கிராஸ் ஆகுது. அது வந்து ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று முப்பத்தஞ்சு. அந்த மாதிரி வயசுல ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கலாம், ரெண்டு வருஷம் பின்னாடி இருக்கலாம். சரிங்களா?
அந்த வயசுகளில் உங்களுக்கு விரோதிகளினால் சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடும். அதுக்கப்புறம் புத்தி ரேகை, புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு. அதுக்கப்புறம் விதி ரேகை, விதி ரேகை நல்லா சிறப்பாக இருக்கு. இந்த விதி ரேகையில மீன் குறி, அதாவது சனி மேட்டில் மீன் குறி இருக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல, சரிங்களா? அப்ப விதி ரேகை நல்லா கீழே இருந்து இருந்ததுன்னா என்ன பலன்னா, பிறந்ததிலிருந்து அவருக்கு பண வசதி குறைவே இல்லாமல் இருக்கு. பணம் எப்பயுமே கையில இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு கையிலுமே விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா பணம் இல்லாமல் இருக்க மாட்டார். அதாவது நல்லா பண வசதியோட நல்லா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு ஒரு கையில, ஒரு கையில சந்திரமேட்டுக்கு கனெக்ஷன் இருக்கு. அப்ப இளமையில் கஷ்டப்பட்டு உழைச்சு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா திருமணமான பிறகு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அவருக்கு முதல்ல ஒரு திருமணம் சின்னதா நிறைவேறாத திருமணம் நின்று போச்சு, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் திருமணம் நடந்து ஒரு இருபத்தஞ்சு டு முப்பதுல கல்யாணம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ விதி ரேகை சிறப்பாக இருக்கு. சூரிய ரேகை ரெண்டு சூரிய ரேகை இருக்கு. ரெண்டு சூரிய ரேகை இருந்தா அது எங்க இருந்து இருக்கு? இருதய ரேகையில இருந்து இருக்கு. அப்ப ரெண்டு சூரிய ரேகை இருக்கும்போது ஐம்பது வயசுக்கு மேல திடீர் வருமானம், நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு சூரிய ரேகை இருதய ரேகையில இருந்து இருக்கு அப்படிங்கும்போது திடீர் வருமானம், பங்குச்சந்தை வருமானம் மூலமாக வருமான வாய்ப்பு திடீர்னு வந்திருக்கும், நிறைய வந்திருக்கும். ஐம்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷன்ல இருக்காரு. அதே மாதிரி இருதய ரேகையில திரிசூல அமைப்பு இருக்கு, குலதெய்வ அருள் இருக்கு, அம்பாள் சிவனின் அனுகிரகம் உண்டு. அதே மாதிரி இந்த குருமேட்ல வந்து திரிசூலம் இருக்கு இல்லையா, அப்ப இல்லறம் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சிறப்பான இல்லறம், புரிந்து கொள்ளக்கூடிய இல்லறம், சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு குருமேட்லையுமே சதுரம் இருக்கு. அப்ப ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு இருக்கணும், தொழிலெல்லாம் செஞ்சு நல்ல வருமானம் வரணும், பணத்தை கண்டு மயங்காத நிலை, பாதுகாப்பு, அதாவது ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை தலைமைக்கு தகுதியானவர் அப்படிங்கும்போது எதை கண்டும் மயங்காமல் சந்தோஷமாக ஒரு அதிகார தோரணையில் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புதன் ரேகை இருக்கு இல்லையா, புதன் ரேகை இருக்கும் பொழுது அவருக்கு பிரச்சனை, வியாதி வந்திருக்கும். ஒன்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா வயிற்றுல பிரச்சனை, இல்லைன்னா இருதய நோய், ஏதாவது ஒரு நோய் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, புதன் ரேகை இருக்கும் பொழுது அவருக்கு வந்து இருதயத்துல ஒரு பிரச்சனை, ஸ்டெம் போச்சு, அதை கரெக்ட் பண்ணி அது உடனே டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க, பிரச்சனை இல்லை. அப்ப இந்த புதன் ரேகை இருந்தாவே வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனா இவருடைய கையை பொறுத்தவரை பாருங்க, திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன், செல்வம் தேடி வரும். அவர் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிற அவசியமே கிடையாது, அதுவா தேடி வரும். இன்னொன்னு, இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, அவருக்கு ஜோதிடத்தில் அனுமானம் உண்டு, ஜோதிடமும் தெரியும். இன்னும் சொல்ல போனா சிறப்பா நல்லா வாழ்க்கை நல்லா வந்துகிட்டு இருக்கு, பண வசதி அதுவா தேடி வரும், எல்லாமே அதுவா தேடி வரும். அது இல்லாமல் சதுரம் இருக்கிறதுனால நிலவளம், சொத்து பத்து, வண்டி வாகனம் வசதி எல்லாமே இருக்கும். திரிசூலம் குருமேட்டில் இருந்ததுன்னா திடீர் செல்வ பிராப்தி, அது இல்லாமல் இல்லற ஒற்றுமை, சிவன் அன்பால் அனுகிரகம், ஒரு சிறப்பான ஒரு நல்ல காதலோடு அன்போடு பாசத்தோடு விரிவாகுது இல்லையா? அந்த ரேகை விரிவாகும் போது பாசத்தோடு அன்போடு காதலோடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கை ரேகை நல்லா திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன், ஃபாஸ்ட்டாக திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த கை வந்து நம்பர் ஒன் கை. இந்த கை வந்து ஒரு ஆணோடது ஐம்பத்தைந்து வயது, சரிங்களா? இப்போ இந்த கையை பார்த்தோம்னா நல்லா ரோஸ் மாதிரி நல்லா தக்க தக்க தக்கன்னு இருக்குது. கையை பார்த்தோன்னா அப்படியே அற்புதமாக ரேகைகள்லாம் அப்படியே சல் சல் அப்படி ரேகை, புத்தி ரேகை நல்லா சார் சருதாக இருக்குது. ஆயில் ரேகை நல்லா சிறப்பாக இருந்தது. ஆயில் ரேகை சிறப்பு, புத்தி ரேகை சிறப்பு, விதி ரேகை சிறப்பு, இறுதி ரேகை திரிசூலத்தோட சிறப்பு, சூரிய ரேகை ரெண்டு ரெண்டு ரேகை இருக்குது ரெண்டு கையிலையுமே. அதே மாதிரி குரு மேட்டில் ரெண்டு மேட்லேயுமே சதுரம் இருக்குது. இந்த லெஃப்ட் ஹேண்டில் வந்து மீன் குறி இருக்குது. இங்கே வந்து ரெண்டு ரேகை இருக்குது அந்த சனி மேட்டுக்கு கீழே. அப்போ ரெண்டு ரேகை இருந்தால் ரெண்டுக்கு மேற்பட்ட வருமானங்கள், வருமானம் ரெண்டுக்கு மேலே அதிகமாக இருந்தது. அதே மாதிரி இங்கே விதி ரேகையில் குறுக்கிடும் உடைய புதன் ரேகை, புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை குறுக்கிடுது இல்லையா? குறுக்கிடும் பொழுது நல்ல ஆரோக்கியத்தை குறிக்கும், இருந்தாலும் வியாதி வரும். இதில் ஒரு விஷயம் என்னன்னா வாக்கு பலிதம் இருக்கும். இந்த நபர் சொன்னாக்க பழிக்கக்கூடிய வாக்கு பலிதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. ஜோதிடத்தில் திறமை வாய்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, இருக்கிறார். அது மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த புதன் மேட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை புத்தி ரேகையை ரெண்டு கையிலையும் வெட்டும் பொழுது அவர் ஜோதிடத்தில் அனுமானம், ஜோதிடம் தெரிந்தவர், ஜோதிடராக இருப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. ஆனால் ஜோதிடராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும், அதில் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கணும், ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்கிறது இல்லை. ஆனாலும் இவருக்கு அந்த ஜோதிடத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு நம்பிக்கை, ஒரு தெய்வ நம்பிக்கை எல்லாமே இருக்கும். வாக்கு பொலிதம் இருக்கும். அவர் சொன்னால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். அதே மாதிரி விரோதிகள் இருக்கிறாங்க. இந்த செவ்வாய் மேட்டில் இருந்து உத்தி ரேகை விதி ரேகையை வெட்டி இருதய ரேகை வெட்டி விதி ரேகை வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போயிருக்கலாம். இருந்தாலும் அவர் வெளியில் வந்து விட்டார். ஏன்னா புத்தி ரேகை நல்லா இருக்கு, புத்தியை கொண்டு டக்குன்னு வெளியில வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய ரேகை எல்லா ரேகையுமே நல்லா இருக்கு. எல்லா ரேகையும் வேலையா இருக்கும்போது அவர் மேல பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில இருந்து அவர் ஒதுங்கி வந்துருவாரு, பிரச்சனை இருக்காது. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், நம்ம கையை பார்த்த உடனே இந்த கையில பாருங்க, இந்த கையை பாருங்க, சதுரம் இருக்கு, திரிசூலம் இருக்கு. அதை சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், நிறைய காணொலியில பார்க்குறீங்க. திரும்பவும் நான் சொல்றேன், இந்த பலன் சொல்லும்போது சொல்லணும். இந்த சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகைகள், அவருக்கு செல்வாக்கு நிறைய எக்கச்சக்கமா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமா, லேடி ஃப்ரெண்டு, ஜென்ஸ் ஃப்ரெண்டு, இந்த மூலமா செல்வாக்கு நிறைய இருக்கும். தேடி அவர்களை தேடி நிறைய நண்பர்கள், பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. தொடர்புகளும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்புகள்னு ஒன்று கெட்ட தொடர்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புத்தி ரேகை சார்பாக இருக்கு இல்லையா, நல்ல தொடர்பாகவும் இருக்கலாம். சரிங்களா? நல்ல தொடர்பாக கெட்ட தொடர்புன்னு அவருக்கு மட்டும் தெரியும். ஆனால் ஆணோடும் பெண்ணோடும் சந்தோஷமாக அவருக்கு சப்போர்ட் நிறைய இருக்கும். செல்வாக்குன்னா சப்போர்ட், அவருக்கு மக்கள் சப்போர்ட், அதாவது நண்பர்கள், உறவினர்கள், மனைவி, அதாவது நண்பர்கள்னா ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் உதவுவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களை தேடி ஒரு கூட்டமே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரமேடு நல்லா இருந்தாவே, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. குருமேட்டில் வந்து திரிசூலம் இருக்கு, சதுரம் இருக்கு. ரெண்டு கையிலையுமே திரிசூலம் இருக்கு, சதுரம் இருக்கு. மேடுகளையும் பார்க்கணும், நல்லா புரியுங்களா? சுக்கிரமேட்டில் ரெண்டு மேட்லையுமே தலைகுறி இருக்கு சார். குருமேட்டில் சதுரம் இருக்கு, திரிசூலம் இருக்கு சார் ரெண்டுலையுமே. அதே மாதிரி இந்த சனி மேட்டில் பாருங்க, ரெண்டுலேயுமே ரேகை இருக்கு. இங்கே வந்து மீன் குறி இருக்கு. சூரிய மேட்டில் ரெண்டு ரெண்டு ரேகை இருக்கு. புதன் மேட்லையும் ரேகை இருக்கு. செவ்வாய் மேட்லையும் வந்து ரேகை இருக்கு. அப்போ தைரியம், வீரியம் எல்லா மேடுமே நல்லா இருக்கு. எல்லா மேட்லையும் ரேகை இருக்கு. அப்போ எந்த குறையுமே இல்லை. அதுக்கு தான் சொன்னேன் குறைவில்லாத செல்வம். நல்லா புரிஞ்சுங்க. குறைவில்லாத குறைவில்லா வாழ்க்கையில குறையே கிடையாது. குறைவில்லா வாழ்க்கை தேடி வரும் பணம் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் பகுதி ஐந்து. இந்த மாதிரி உங்க கையை பாருங்க. உங்க கையில ஏதாவது ஒரு குறி இருக்கா பாருங்க. திரிசூலம் இருக்கா பாருங்க, சதுரம் இருக்கா பாருங்க, சூரிய ரேகை எத்தனை இருக்குன்னு பாருங்க, எந்த வயசுல ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. அந்த வயசுல இருந்து டாப் பொசிஷன் வரதுக்கு இவருக்கு வந்து இறுதி ரேகைக்கு மேல இருக்கு, ஐம்பது வயசுக்கு மேல டாப் பொசிஷன் வர்றதுக்கு மீன் குறி இருக்கு, சுக்கிரன்ல வலை இருக்கு. அப்ப இவருக்கு பிறந்ததிலிருந்தே சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை, கஷ்டம் என்பது கிடையாது. அதுவா எல்லாமே தேடி வரும் சந்தோஷம். அவர் சொன்னது நான் கேட்டேன், அவரும் சொன்னார், ஆமா சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் சந்தோஷமா இருக்கேன், உனக்கு உடம்பு சரியில்லாமாச்சு, கொஞ்சம் விரோதிகள்லாம் பிரச்சனை வந்தது, அது எல்லாமே ஒதுங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கையை வந்து இது பண்ணணும். உங்க கையை பாருங்க, கை எப்படி இருக்கு, எந்த விதமான கை, பெருவிரல் எப்படி இருக்கு, சுக்கரமேடு எப்படி இருக்கு, மற்ற மேடுகள் எப்படி இருக்கு, மேடுகள் உள்ள ரேகைகள் எப்படி இருக்கு, ஆயுள் ரேகை எப்படி இருக்கு, புத்தி ரேகை எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்கு, இருதய ரேகை எப்படி இருக்கு. இருதயத்தை பார்த்தோன்னா காதலை கண்டுபிடிக்கலாம், புத்தி ரேகையை பார்த்தோன்னா அறிவு ஆற்றலை கண்டுபிடிக்கலாம், ஆயுள் ரேகை பார்த்தோன்னா உடலில் உள்ள சக்தி, திறமை, அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய பலம், இதெல்லாமே கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி விதி ரேகை சூரிய ரேகை பார்த்தா புகழ் பெறும் அமைப்பு, வாழ்க்கையில் செல்வம் பெறும் அமைப்பு, அதிர்ஷ்ட குறிகள் நிறைய இருக்கு இல்லையா? குறைவில்லாத அதுவே பணம் தேடி வரும், குறைவில்லாத வாழ்க்கை நிகழ்ந்திருக்கிறது. ஐம்பத்தைந்து வயது, இனிமேல் அவர் என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் செய்யலாம். ஃபாரினுக்கு போகலாம். இப்போ வந்து ஒரு தொழிலதிபர் ரேஞ்சில் இருக்கிறாரு, ஜோதிடத்துறையில் கொடிகட்டி பறக்கிறாரு, ரெண்டு மூணு வருமானம் வரும், மனைவியாலையும் வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அவருக்கு எந்த குறையுமே கிடையாது. உடம்பையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இந்த மாதிரி கையை பார்த்தவுடன் ஒருவருடைய கையை பார்த்தோன்னா ஆனா பெண்ணா, வயசு என்ன, மித்த ரேகைகள்லாம் எப்படி இருக்கு, மேடுகள் உள்ள குறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்து பலன் காண வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.